சட்டத்தை ஆங்கிலேயர் கால சட்டம் என்று சொல்லி, ஆகவே அந்த சட்டத்தை நாங்கள் திருத்துகிறோம் என்கின்ற பெயரில் மூன்று சட்டத்தை திருத்தி அமைத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே குற்றவியல் சட்டங்களானது இந்திய தண்டனை சட்டம், Indian Penal Code, Criminal Procedure Code, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்திய சாட்சி சட்டம் என்று இருந்தது. அந்த சட்டங்களை மாற்றியமைத்து தற்போது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்கின்ற பெயரிலும் என்கின்ற பெயரிலும் பாரதிய நீதி சட்டம் என்கின்ற பெயரிலும் பாரதிய சாட்சி சட்டம் என்கின்ற பெயரிலும் மூன்று சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்திலே இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் சட்டத்தின் பெயர்கள் இருக்கிறது என்று சொல்லி தமிழகத்திலே தற்போது போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற மக்களுடைய பார்வையாக இருக்கின்றது. ஆனால் உண்மையிலே என்ன என்ன சூழல் என்று சொன்னால், இந்தியன் பீனல் கோட் என்கின்ற ஆங்கிலத்தில் இருக்கிறது இந்திய தண்டனை சட்டம் என்று நாம் தமிழிலே பெயர் வைத்துக் கொள்கின்றோம். ஆகவே இந்த பெயர் மாற்றம் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த பெயர் மாற்றத்தையும் எங்களுடைய வக்கீல் சங்கமானது வன்மையாக கண்டிக்கின்றது. ஆனாலும் அதற்குள்ளே சில சட்டங்களை புதிதாக திணித்திருக்கின்றார்கள். இதுவரை இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டமே உச்சம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, லா is supreme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டமே உச்சம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் காட்டுகின்ற வழிமுறைக்கு ஏற்பட்டு உருவாக்கியுள்ள சட்டங்களுக்கு அனைவருமே கட்டுப்பட்டாக வேண்டும் என்கின்ற நிலை தற்போது மாற்றி அமைத்து, ஒரு காவல்துறை அதிகாரி உத்தரவிட்டார் என்று சொன்னால் அவர்களுடைய உத்தரவுக்கு உடனடியாக கீழ்ப்படிய வேண்டும். இந்தியாவை சேர்ந்த ஒவ்வொரு சிட்டிசனும் கீழ்ப்படிய வேண்டும். அவர் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் இரண்டு ஆண்டுகள் தண்டனை என்று புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு குற்றவாளிக்கு அவருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கலாம். ஒரு நிரபராதியை அவர் நடுரோட்டில் நிறுத்தி நான் சொல்றதை கட்டுப்படுறான்னு சொல்லி அவர் கட்டுப்படலாம் கூட இரண்டாண்டு தண்டனை கொடுப்பாங்கன்ற அச்சத்தை இந்த சட்டம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டமானது அடிப்படை உரிமைகளை நமக்கு வழங்கியிருக்கின்றது. பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை என்கின்ற அள அளவிலே நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்கின்றது. தற்போது உருவாக்கியுள்ள இந்த சட்ட திருத்தத்தில் யாராவது அரசுக்கு எதிராக செய்கையாலோ மொழியாலோ எழுத்தாலோ அரசுக்கு எதிராக ஏதேனும் செயல் செய்தாலோ அல்லது செயலை தூண்டினாலோ அல்லது செயலுக்கு உடந்தையாக இருந்தாலோ அல்லது செயலுக்கு உதவினாலோ அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கலாம் என்கின்ற கொடூர சட்டத்தை தற்போது கொண்டு வந்திருக்கின்றார்கள். இனி யாரும் போராடவே முடியாது. போராடினால் அவர்களை இந்த இந்த சட்டப்பிரிவுக்கு உடனடியாக கைது செய்து விடுவார்கள். அதையும் தாண்டி புதிதாக சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு குற்றவாளியானவர், ஒரு குற்றம் சாட்ட நபர் முப்பது நாட்களுக்குள் நீதிமன்றத்துக்குள் வரவில்லை என்று சொன்னால் முப்பது நாட்களுக்குள் இரண்டு என்பிடபிள்யூ அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு பின்னிட்டு அவரை தேடப்படும் குற்றவாளியாக ஒரு நீதிமன்றமானது அறிவித்து விட்டது என்று சொன்னால் அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் என்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டமானது இந்தியாவுடைய இந்த சட்டங்களானது ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்க கூடாது என்கின்றது தான் இதுவரை அமுல்படுத்தப்பட்ட வந்துள்ளது. ஆனால் இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறார்கள் என்று புதிய சட்ட திருத்தத்தில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தேடப்படும் குற்றவாளியானவர் நீதிமன்றத்திற்கு அவரால் ஆஜராகவில்லை என்று சொன்னால் நீதிமன்றமானது வாதிடும் உரிமையை உரிமையை அவர் கைவிட்டு விட்டார் என்று கருதிலே அவருக்கு எதிராக வழக்கை நடத்தி முடித்து தீர்ப்பை அறிவித்து விட வேண்டும் என்று சொல்கின்றது. ஆக இந்தியாவை சேர்ந்த எந்த ஒரு குடிமகனுமே இனி நிம்மதியாக வாழ முடியாது. அரசு பயங்கரவாதமும் காவல்துறையும் நினைத்தால் யாருக்கு எதிராக எதிராக வேண்டுமானாலும் பொய் வழக்கு பதிவு செய்து அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து அந்த அறிவிப்பின் அடிப்படையில் அவருக்கு அவருக்கு எதிராக அவர் இல்லாமலே ஒரு வழக்கை நடத்தி முடித்து அவருக்கு தண்டனை வழங்கிவிடலாம், அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணிவிடலாம் என்கின்ற சட்ட திருத்தங்கள் இங்கே தற்போது கொண்டு வந்திருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் தாண்டி இதுவரை இதுவரை சட்டங்களானது எங்கே குற்றவாளி ஒரு குற்றவாளி குற்றம் செய்திருக்கின்றாரோ அந்த நீதிம அந்த காவல்துறை எல்லைக்குள் தான் இதுவரை வழக்குகள் பதிவு செய்யப்படும். ஆனால் எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் தற்போது வழக்குகளை பதிவு செய்யலாம் என்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே salem மாவட்ட குற்ற வழக்கறிஞர் சங்கமானது இதை வன்மையாக கண்டிக்கின்றது. நான் என்ன குறிப்பாக தெளிவாக கோர்வையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், தற்போதைய சட்ட திருத்தங்களானது ஒரு வழக்கை எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம் என்கின்ற சட்ட திருத்தத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவ்வாறு வழக்கு பதிவு செய்யும் பொழுது அந்த வழக்கு வந்துகிட்டு அவர் ஒரு எதிரி யார் மீது குற்றம் சுமத்தப்படுகின்றதோ அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிரான பிடிக்கட்டளை பிறப்பிக்கப்பட்டு அவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் என்கின்ற சட்ட திருத்தத்தை தற்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவ்வாறு தேடப்படும் குற்றவாளியாக ஒரு நபரை அறிவித்து விட்டால் அவருக்கு எதிராக வழக்குகளை நடத்தி முடித்து தீர்ப்பு வழங்க முடியலாம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு காவல்துறை அதிகாரி உத்தரவிட்டால் அவர் உடனடியாக உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற இந்த சட்டத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால், ஒரு அப்பாவி அவன் குஜராத்திலே இருப்பான், அவன் காஷ்மீரில் இருப்பான், அவன் மத்திய பிரதேசத்தில் இருப்பான், கர்நாடகாவில் இருப்பான், கேரளாவில் இருப்பான். அவன் மீது சேலத்திலே வழக்கு பதிவு செய்து விடலாம், அவனை தேடப்படும் குற்றவாளியாக சேலத்தில் அறிவித்து விடலாம், அவனுக்கு எதிராக தீர்ப்பை வழங்கி இந்தியாவில் அவனுடைய சொத்துக்களை எங்கே இருந்தாலுமே பறிமுதல் செய்து விடலாம் என்கின்ற கொடூரமான சூழலை இந்த சட்டம் சட்ட திருத்தமானது தற்போது கொண்டு வந்திருக்கின்றது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தற்போது கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மத்திய அரசு உடனடியாக இந்த வாபஸ் சட்டங்களை வாபஸ் வரவில்லை என்று சொன்னால் வழக்கறிஞர்கள் மக்களுக்காக வேண்டி சிறைநிரப்பும் போராட்டத்தை செய்வார்கள். எடப்பாடியார் அவர்கள் தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் சார்பாக போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். இதில் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், இதனால் வழக்கறிஞர்கள் யாரும் பாதிக்கப்படுறதே கிடையாது. எத்தனை புதிய புதிய வழக்குகள் வந்தாலும் வழக்கறிஞர்களுக்கு அது வருமானத்துக்குரிய வழியாகத்தான் இருக்கின்ற வருமானத்தை பறிக்கக்கூடிய வழியாக இருக்காது. இந்த சட்டங்களானது அரசியல்வாதிகளுக்கு எதிரானது, இந்த சட்ட சட்டங்களானது மனித உரிமை ஆர்வலர்களுக்கு எதிரானது, இந்த சட்டமானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை உணர வேண்டும். ஆகவே அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் அரசியல் இயக்கங்களும் போராட்ட கடுமைக்கு அத்தனை பேருமே களத்தில் நிற்க வேண்டிய தருணம் இது. ஆனா என்னன்னு தெரியல, யாருமே வந்துக்கிட்டு அரசையோ அல்லது காவல்துறையோ எதிர்க்கிறதுக்கு தயாரா இல்லையோ என்கின்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு எழுது. இந்த போராட்டம் எப்ப வெற்றி பெறும் நாங்கள் நம்புறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்று வழக்கறிஞர் போராட்டமாக இருக்கின்றது.